நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரமான ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம மாவட்டத்தில் கடல் மட்டத்திலிருந்து ஒரு மூணாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மலை தான் இந்த மாதகடப்பா மலை. இந்த மலைக்கு தாங்க வந்திருக்கோம். எட்நூறு வருட பழமையான வரலாறை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாணியம்பாடியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை கோவில்தான் பஞ்சமுக நந்தீஸ்வரர் கோவில். இக்கோவில் இடம்பெற்றுள்ள இடம் மாதகடப்பா. எட்நூறு வருட பழமையான வரலாறு கொண்ட கோவில் ஆகும். இந்த கோவில் மல்லப்ப நாயக்கர் எனும் நாயக்கர் மன்னரால் கட்டப்பட்டது. இந்த மலைக்கோவில் கடல் மட்டத்தில் இருந்து மூவாயிரம் அடி உயரம் கொண்டது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் சுற்றி இருக்கக்கூடிய உயரமான மலை கோட்டை கோவில் இந்த கோவில்தான். இந்த கோவிலில் பஞ்சமுக நந்தீஸ்வரர் மூலவராகவும் முதற்கடவுர் பிள்ளையார் மற்றும் வள்ளி தெய்வானையுடன் முருகர் ஆகிய கடவுளின் உருவச்சிலை இக்கோவிலில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆடி பதினெட்டு, கார்த்திகை தீபம், சிவராத்திரி ஆகிய தினங்களில் விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த கோவிலில் மலை மேலே ஒரு குளமும் மலையின் அருகில் ஒரு குளமும் உள்ளது. இந்த இரண்டு குளம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் வற்றாத நீர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மலை மீது இருந்து பார்த்தால் ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா எனும் மூன்று மாநிலங்களையும் பார்க்க முடியும். இயற்கை எழில் சூழ அமைப்பு கொண்டதுதான் இந்த மலைக்கோவில். மலை மீதுள்ள கோட்டை கோவிலுக்கு செல்ல முறையான சாலை வசதி அமைத்து அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்தால் தமிழகம், ஆந்திரம் மற்றும் கர்நாடக மாநில மக்களின் முக்கிய சுற்றுலா தலமாக இந்த மலைக்கோட்டை கோவில் மாறும் என்பதில் ஐயமில்லை. மேலும் இக்கோவிலின் சிறப்புகளை நம்முடன் பக்தர்கள் கூறுவதை கேட்போம் வாருங்கள்.
என் பேர் கார்த்தி. நான் வந்து மாதகடப்பா சேர்ந்தவன். நான் வந்து ஒரு அஞ்சு வயசுலேருந்து மலைக்கு வரேன். இது வந்து மாதகடப்பா மலை, சிவன் மலை. ரொம்ப பவர்ஃபுல்லானது இது. இந்த மலை சிவராத்திரி, அப்புறம் வந்து இந்த சின்ன சின்ன கார்த்திகை தீபம், அப்புறம் பிரதோஷம், அந்த விஷயத்துலலாம் சூப்பராக வந்து பசங்கள்லாம் வருவாங்க. மாதகடப்பில் இருந்து பசங்க ரொம்ப நிறைய வருவாங்க. வாணியம்பாடியிலேருந்து வருவாங்க. கூ தும்பேரி கூட்டோடு, ஆம்பூர், நிறைய தூரத்துலேருந்து கூட வந்து நல்லா வந்து கும்பிட்டு போகிறாங்க. நல்லா ஒரு நல்ல சாமி, நல்லா இருக்கும். இங்கே வந்து கும்பிட்டா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்பிக்கை இங்கே வந்தானே இது நல்லா தான் நடக்கும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை தான். ஆனால் இருந்தாலும் நாங்கள் சின்ன வயசுலேருந்து வரோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். வந்தால் மேலே இங்கே படுத்து தூங்கிட்டு காலையிலேருந்து கூட போயிடுவோம். சிவராத்திரினா நைட்டு இங்கே வந்து தங்கிடுவோம். இங்கேயே தங்கிட்டு அன்னதானம் அங்கே கீழே போடுவாங்க. இங்கே விஜய் அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் பூசாரி. அங்கே சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்துன்னு இருக்கோம். அவர் எங்கள் ஊர் பெரிய மனுஷங்க எல்லாருமே நிறைய பேர் வருவாங்க. காவடி எல்லாமே.
இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வருஷம் ஆயிருக்குங்க கட்டி.
இந்த கோயிலை சுற்றி உள்ள கிராமத்துல இருந்து வர மக்கள் எல்லாம் இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வர பிரதோஷத்துக்கு கம்பல்சரி இங்கே வந்து பூஜை பண்ணி முடிச்சிடுறாங்க. அது வந்து மலை மேலே இருக்கிற கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கிறது. நீங்கள் வந்து மலை மேலே வந்து பாருங்கள், இறைவனை வணங்குங்க, இறைவனை வணங்கி அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
என் பேர் சரவணன், தேவராஜபுரத்துலேருந்து வரேங்க. இது மாதகடப்ப கோயில். இதை நாங்கள் சின்னப்போ எனக்கு தெரிஞ்சு விவரம் விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து வந்துட்டு இருக்கேன். இந்த கோயில் அதுக்கு முன்னே முள் பாதைகள் வழி இல்லாமல் ரொம்ப இதாக இருந்துச்சு. இப்போதைக்கு படிக்கட்டு அதெல்லாம் போட்டு டெவலப் பண்ணி நல்லா சிறப்புங்க பண்ணிக்கிறாங்க. கோயில் அதுக்கு முன்னே யாரும் பராமரிப்பு பண்ணாதனால வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போல்லாம் டெவலப் பண்ணி நல்லபடி பண்ணி வச்சுக்கிறாங்க. நல்லா கோயில் சிறப்பாக இருக்குது. அன்னதானமெல்லாம் போடுறாங்க, நல்லா இருக்குது. இப்போ கேட்டு வச்சுக்கிறாங்க. இன்னும் இப்போ நான் வரப்பெல்லாம் கம்மியாக வந்துட்டு இருந்தாங்க, ஏற முடியாமல் இருக்கிற ஜனமெல்லாம் கூட இப்போதைக்கு கடவுள் நல்லா இது கொடுக்குறாரு முருகர் அப்படின்றதுனால எல்லாமே வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றி கொடுக்குறாருன்றதுனால எல்லாமே வயசானவங்க கேட்டோம், இளைஞருங்க கேட்டோம், பெரியவங்க கேட்டோம், எல்லாருமே வந்து மேலே தரிசனம் பண்ணிட்டு இப்போ சிறப்பம்சம் நல்லா இருக்கிறதுனால எல்லாமே வந்து இப்போ இருக்கிற முன்னாடி வந்த ஜனத்தோட இப்போ அதிகமாக ஜனத்தொகை அதிகமாகிறதுனால இன்னும் சிறப்பாக இருக்குது. இந்த கோயில் இதுக்கு முன்னே இருந்ததோட இப்போ ரொம்ப டெவலப்மெண்ட்டாக நல்லா இருக்குது. நான் வந்ததுலேருந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷமாக நான் வந்துட்டு இருக்கேன். நல்லா எனக்கு நல்லா இந்த கோயிலுக்கு வந்து போனதுலேருந்து நல்லா இருக்கும், நல்லா நடக்குது.
எனக்கே இயற்கையாக இது பதினஞ்சு என்னுடைய வயசில் பதினஞ்சு வருஷத்தில் ஒரு ஞானோதயம் மாதிரி ஏற்பட்டு, அப்போது வந்து நான் ஒரு தத்துவம் வந்து திருவண்ணாமலை கோயிலில் நான் போய் வணங்கும் போது எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஞானோதயம் ஏற்பட்டுச்சு. அந்த சமயத்தில் அந்த கோ ஒரு அந்த கவிதையாக வந்துச்சு. அந்த கவிதையை நான் உங்களுக்கும் உலக மக்களுக்கும் நான் அறிமுகப்படுத்தணுன்ற ஒரு ஆசையோட சொல்கிறேன். அன்பினும் கடவுளாய் ஆசை என்னும் கடலாய் பண்பினும் பாசமாய் பெற்றதே இவ்வுலகம். நன்மொழிகள் நாம் கேட்டு நலம் பெறுவோம் நாம். படை பணம் பல இருந்தாலும் பணிவு வேண்டும். பணிவு என்னும் சொல் பாசத்தின் எல்லைகள். இது அறிந்ததே மனித உலகம். இதே உலக மகா தத்துவம். இது உலகத்துக்கு எக்காலத்திலையும் இது வந்து பேசப்படும். இதை வச்சு நம்ம மக்கள் நடந்தாக்க எக்காலம் உலகம் அமைதியாக இருக்கும். எல்லா செல்வாக்கு அடைஞ்சு நல்லபடியாக மக்கள் ஒற்றுமையாக வாழ்வார்கள்.
வந்த வழிய மறப்பதில்ல, போற வழிய மதிக்கும் புள்ள, வஞ்சகம் இல்ல மனசுக்குள்ள, முறையா சரியா.